Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், காரப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சுவையான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த chutney செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான chutney recipe பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கால் கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஆறு வரமிளகாய், ஆறு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, ஒரு எண்பது பர்சன்டேஜ் வதங்கினா போதும். அப்போ தான் chutney சுவையாக இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மிதமான தீயிலே ஒரு நாலு நிமிஷம் போல் வெங்காயம் வதங்கி வரட்டுங்க. உப்பு சேர்த்து வெங்காயத்தை வதக்கி எடுக்கும்போது சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடுங்க. வெங்காயத்தை மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு எண்பது பர்சன்டேஜ் வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறினது மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கெட்டியான பக்குவத்துக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி பக்குவத்தில் தாங்க இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது வெங்காய சட்னியை. இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் அரைச்சி சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் வெங்காய chutney செய்து பாருங்கள். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்தி, ரொட்டி எல்லாத்துக்கும் இந்த chutney ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெங்காய chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.